ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய சிறுகதைகள், நாவல்களுடைய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த கதையும் கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓகேவா? இந்த வீடியோவில் ஒரு அருமையான சிறுகதை கேட்க போறோம். anuthama அவர்கள் எழுதிய suganya சிறுகதை. எழுத்தாளர் anuthama ரொம்ப ரொம்ப பாப்புலரான பிரபலமா இருந்த ஒரு எழுத்தாளர். நிறைய கதைகள் எழுதியிருக்காங்க. அவங்க கதைகள் கூட ஏற்கனவே நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வரிசையில anuthama அவர்கள் எழுதின suganya அப்படிங்கிற சிறுகதை இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? நாட்டக்குறிஞ்சியை விஸ்தாரமாக பாடிவிட்டு தாளத்திற்கு ஆரம்பித்தாள். விஸ்வநாதனின் கண்கள் எதிரே மாட்டியிருந்த கேலண்டரின் தாளின் மீது சென்றன. தமிழில் கொட்டை எழுத்தில் தேதியின் கீழ் புதன் என்று குறித்திருந்தது. லேசான முறுவல் ஒன்று அவன் அதரங்களிலே விளையாடியது. suganya கவனியாதது போல அதை கவனித்துவிட்டு மேலே பாடத் தொடங்கினாள். புதமாஸ்ரயாமி சததம் என்று முதலடியை பாடிவிட்டு கண்களை உயர்த்தி விஸ்வநாதனின் மீது ஒரு வினாடி கண்ணோட்டம் விட்டாள். பாட்டின் நடுவில் ஒரு முறை நிமிர்ந்தாள். உவகை பெருக்கெடுத்தது. விஸ்வநாதனின் வீட்டினர் சென்ற பிறகு suganya தனிமையில் அமர்ந்திருந்தாள். அப்பொழுது அவளுடைய தந்தை அங்கு வந்தார். suganya, உன் பாட்டினாலேயே அவங்கள சொக்க வச்சிட்டியே, தூண்டில போட்டு ஒரு இழுப்பு இழுத்து விட்டாயே, என்ன சொன்னார்கள் தெரியுமா என்று சந்தோஷத்துடன் கேட்டார் அவர். suganya மௌனமாகவே நிமிர்ந்து நோக்கினாள். அந்த பாட்டில் தெய்வீக அருள் ஜொலிக்கிறது என்றார்கள் என்றார் தந்தை. போகட்டும், வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி என்றார் suganya. ஏன் அப்படி சொல்கிறாய் என்று கேட்டார் அவளுடைய தந்தை. அன்று வாணிகாலில் கச்சேரி நடந்ததல்லவா? ஆமாம், உங்கள் பாட்டுவாத்தியார் பாடினாளே. அன்றைக்கு வகுப்பில் உள்ள எல்லோரும் ஒரே இடத்தில் அமர்ந்திருந்தோம். கச்சேரி முடிந்த பிறகு ஆண் பிள்ளைகள் கூட்டம் ஒன்று நகர்ந்த பிறகு போக வேண்டும் என்று காத்திருந்தோம். அப்பொழுது ஓர் ஆண் பிள்ளை சொல்கிறான், என்ன பாவம் பண்ணினதோ இந்த கச்சேரி இதை கேட்க என்று. உடனே அதை இசையுடன் மற்ற ஒருவன் பாடி காட்டுகிறான். எல்லோரும் கொல் என்று சிரிக்கிறார்கள். நாங்கள் கவனிக்காதது போல வேகமாக நடந்து வெளியேறினோம். அப்பொழுது ஒரு குரல் சற்று அதிகமாகவே உரக்க கேட்டது. அப்பனே, அசலே இவ்வளவு லட்சணமாக இருக்கிறதே, நகல் எந்த திவ்யத்தில் இருக்கும் என்று ஒரு குரல் கேள்வி கேட்டது. உடனே ஒரு குரல் பதில் சொல்லியது. கடவுளே, ஒன்றா இரண்டா, இங்கேயே 20 நகல் எண்ணிவிட்டேன். நம்மில் யார் அத்தகைய பாவம் பண்ணினவர்களோ, இதில் எந்தெந்த உருப்படி யார் யார் வீட்டுக்கு வரப்போகிறதோ என்று. எங்களுக்கு கோபம் தாங்கவில்லை, விடுவிடுவென்று வந்துவிட்டோம் என்று படபடப்போடு பேசினாள் suganya. அதில் விஸ்வநாதனும் இருந்தானாமா என்று கேட்டார் தந்தை. ஆமாம்பா.
முன்பு என்ன சொன்னார்களோ இனி சொல்ல மாட்டார்கள். இன்று அவன் தலையே நிமிராமல் நாத வெள்ளத்தில் மூழ்கியே போய்விட்டானே. கை தாளம் போட்டது, கண்கள் லயித்தன, இதற்கு வாய் என்ன என்று கூறி போய்விட்டார் தந்தை. சுகன்யாவை அன்று பெண் பார்க்க வந்தார்கள் விஸ்வநாதன் வீட்டினர். அவர்களும் அந்த ஊரிலேயே தான் இருந்தார்கள். இருந்தாலும் இதுவரை இரண்டு குடும்பங்களுக்கும் பரிச்சயம் இல்லை. அவனை கண்டதும் அன்று கச்சேரியில் பார்த்த நினைவு சுகன்யாவுக்கு வந்தது. அவர்கள் பேச்சும் ஞாபகத்துக்கு வந்ததும் தன் பாட்டு அவனுடைய ரசனைக்கு குறைந்ததில்லை என்று காட்ட வேண்டும் என்ற அவா உண்டாயிற்று அவளுக்கு. பாடினாள். அப்பொழுதே விஸ்வநாதனின் தந்தை தம்மை மறந்து ஒரு இடத்தில் ஆஹா பேஷ் என்று தலையை ஆட்டினார். பிறகுதான் அவள் நாட்டக்குறிஞ்சியை எடுத்தாள். அதன் பிறகு ஜாவளி ஒன்றை பாடிவிட்டு மத்தியாவதியில் பாலிஞ்சு காமாட்சி என்று முடித்துவிட்டு எழுந்தாள். அதுவரை கவிழ்ந்தே இருந்த விஸ்வநாதனின் தலை நிமிர்ந்தது. சுகன்யாவின் கண்களும் அவன் கண்களும் கூடின, பேசின, திரும்பின. யுக யுகாந்தரங்களாய் நடந்த பழமையானதும் என்றும் புதுமையானதுமாகவே நிற்பதுமான இந்த நிகழ்ச்சி இங்கும் நடந்தது. suganya எழுந்து உள்ளே போய்விட்டாள். பிள்ளை வீட்டினர் சம்மதத்தை தெரிவித்து விட்டு சென்றனர். சுகன்யாவின் தகப்பனார் அவளிடம் தெரிவிக்க வந்ததும் அவள் முன் நடந்ததை கூறினாள். தந்தை ஒரு புறம் போனார், மகள் ஒரு புறம் போனாள். அடுத்த புதன்கிழமையன்று அவளை சாப்பிட அழைத்த போது அவள் வந்து, இருமா ஒரு நொடியில குளித்து விட்டு வருகிறேன் என்றாள். காலையில ஒரு தரம் குளிச்சாயிச்சே, அப்புறம் என்ன குளிப்பு என்று தாய் கேட்டாள். இல்லை, மாடியெல்லாம் ஒட்டடை அடிச்சேன், உடம்பெல்லாம் தூசிமா என்றாள் suganya. ஒட்டடை உன் மீது மட்டும் படியவில்லை, உன் மூளையிலும் படிந்திருக்கிறது என்று தாய் முணுமுணுத்தார். suganya கலகலவென்று சிரித்துக் கொண்டே குளியல் அறைக்கு போய்விட்டாள். தாயார் அவள் வரும் வரை ஏதோ தாழ்ந்த குரலில் அதிருப்தியுடன் பேசிக் கொண்டிருந்தது காதில் விழுந்தது. suganya சிரித்துக்கொண்டே இலையில் அமர்ந்து தாயை விசாரித்தாள். என்னம்மா, என்னையா வைகிறாய் என்று வினவினாள் அவள். உன்னை வைவானேன், உன்னை பெற்ற நான் இருக்கும் போது என்னையே திட்டிக் கொண்டேன். பெற்ற வயிற்றில் கட்டிக்கொள்ள இந்த பட்டண வாசத்தில் பிரண்டை கூட கிடைப்பதில்லை என்று அலுத்துக் கொண்டாள் தாய். ஏமா? ஏனா உன்னை வந்து பார்த்துட்டு போயே நாள் எட்டாகிறது. ஆமாம், சுகன்யாவால் தன் ஆவலை கட்டுப்படுத்த முடியவில்லை. உன் அப்பாவுக்கு அந்த இடம் வேண்டாமாம், பெண்களிடம் மரியாதை இல்லாதவனாம். நீ கண்டுவிட்டாய், அதற்கு மேல் உன் அப்பா கண்டுவிட்டார் என்றாள் தாய். அப்பாவா சொன்னார்? நான் ஒன்றும். சுகன்யாவின் தொண்டை அடைத்தது. விஸ்வநாதனின் களை பொருந்திய முகம் ஸ்பஷ்டமாக அவள் மனக்கண் முன் தோன்றியது.
எங்கோ போய் விட்டது போல பிரமை தட்டியது அவளுக்கு. நீர் துளிக்கும் தன் கண்ணை தாய் பார்க்கப் போகிறாளே என்று இலையில் தன் முழு கவனத்தையும் செலுத்தலானாள் suganya. கிடக்கிறது, யார் புருஷனை யார் கட்டிக்கிட்டு போய்விடப் போகிறார்கள்? தெய்வம் என்றும் பிராப்தம் என்றும் உண்டென்றால் எது நடக்க வேண்டுமோ அதுதான் நடக்கும். இதற்கு நீ எதற்கு கண்ணில் ஜலம் விடுகிறாய் என்றாய் தாய். தன் நிலைமையை தாய் கண்டுவிட்டாளே என்று ஒரு வினாடி வெட்கினாள் suganya. பிறகு கண்களை துடைத்துக் கொண்டு, யார் இப்போது கண்ணீர் விட்டார்களாம் என்று அனாவசியமாக ஒரு சவால் விட்டாள். யாரோ விட்டார்கள், கிடக்கிறது. உனக்கு சொல்லி வைக்கிறேன். அடக்கம் என்றால் அது நடை உடை பாவனையில்தான் என்பதில்லை. பெண்ணுக்கு அடக்கம் உள்ளத்திலிருந்து வர வேண்டும். கண், மூக்கு, வாய், செவி ஒவ்வொரு இந்திரியமும் அடங்கித்தான் இருக்க வேண்டும். எல்லாம் உள்ளே கிரகித்துக் கொள்ளும் வழியாக இருக்க வேண்டுமே ஒழிய வெளிப்படுத்த அகன்ற கதவுகளாக இருக்கக்கூடாது. முதலில் நாவடக்கம் வேண்டும் பெண்களுக்கு, அதுதான் முக்கியம். எதை வேண்டுமானாலும் புருஷனிடம் சொல்லிவிடும் பெண் குடும்பத்திற்கு லாயக்கற்றவள். தந்தையிடம் சொல்லக்கூடிய வாய் நாளைக்கு கணவனிடமும் வரும் என்றாள் தாய். இதமான தாயின் மொழிகளில் அனுபவத்தின் ஆழம் இருந்தது. ஆயினும் சிறு பிள்ளை மனம் அதற்கு அப்படியே தலைவணங்க இணங்கவில்லை போலும். நீங்க தானே எப்பொழுதும் என்னை அப்படி பழக்கி வச்சிருக்கீங்க. அப்பா வேறு நீ வேறு என்று நினைக்க கூடாது என்று நீயே 100 தடவை கிடக்கிறது போ என்று தாய் அதற்கு முற்றுப்புள்ளி வைத்தாள். suganya சாப்பிட்டு விட்டு எழுந்தாள். அவள் மனம் பாறாங்கல்லாக கனத்தது. அவள் மாடியில் போய் மறைந்து கொண்டாள். கீழே சுகன்யாவின் நாத்தனார் சின்னி வீணை கற்றுக்கொண்டிருந்தாள். புதமாச்சரியாமி என்று மீட்டிக் கொண்டிருந்ததை உன்னிப்பாக கேட்டுக்கொண்டே தாளம் போட்டுக் கொண்டிருந்தாள் மதனி. விஸ்வநாதன் அவள் கண்களை பொத்தினான். suganya கையை மெல்ல விலக்கிவிட்டு அவனை திரும்பி பார்த்தாள். suganya, இன்றோடு 52 புதன்கிழமைகள் உனக்கும் எனக்கும் உறவு ஏற்பட்டு என்றான் அவன் உற்சாகமாக. சுகன்யாவின் மனம் பழைய கணக்கு பார்த்தது. புதன்கிழமையே நமக்கு முக்கிய தினமாக இருக்கிறதுக்கு ஏற்றாற் போல என்று அவன் உற்சாகமாக பேசிக்கொண்டே போனான். suganya பரத்தியானமாக இருப்பதை பார்த்து அவளை லேசாக தட்டினான். ஏய், நான் பேசுவதை கவனிக்கவில்லையே. கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன், சொல்லுங்க என்றாள் suganya. இன்று முதல் என் ஜாதகத்தில் புதன் புத்தி ஆரம்பிக்கிறதாம். அதற்காக புதனுடைய படம் ஒன்று வாங்கி வந்தேன். நானும் வீட்டுக்குள் நுழைகிறேன். நம் சின்னி புதமாச்சரியசாமி என்று பாடுகிறாள் என்று அவன் உற்சாகமாக கூறினான். சுகன்யாவின் மனம் அப்போது உற்சாகமாக இருக்கவில்லை. அதை ஒட்டியே அவள் தனிமையை நாடி வந்திருந்தாள். பாட்டை கேட்டதும் தன்னை அறியாது லயித்திருந்தாள். அவள் மனம் பழைய நினைவுகளை எழுப்பிக் கொண்டிருந்தது.
அன்று விஸ்வநாதனின் மனதை இழுக்க பாடிய சுகன்யாவுக்கும் இன்று இங்கு யோசனையில் ஆழ்ந்திருக்கும் சுகன்யாவுக்கும் தான் எவ்வளவு வித்தியாசம். suganya, ஏன் ஒரு தினுசா இருக்க என்று பரிவோடு விசாரித்தான் விஸ்வநாதன். ஒன்றுமில்லையே என்றாள் அவள். ஆனால் அவள் தொண்டை கனத்தது. கண்களில் நீர் தாரையாக வழிந்தது. ஏய், என்னாச்சு உனக்கு? என்ன வந்து விட்டது? வீட்டிலே ஏதாவது மனஸ்தாபமா? ச்சே, இதற்குத்தான் ஒரு மனிதன் கல்யாணம் பண்ணிக்கொள்ளவே கூடாது என்பது. வெளிவீட்டு சனியன்களை விலை கொடுத்து வாங்கி நம் வீட்டு சுதந்திரத்தையும் நிம்மதியையும் பறிகொடுத்து நிற்கிறது என்று கசப்பாக கூறிவிட்டு அவன் மடமடவென்று கீழே இறங்கி எங்கோ வெளியே போய்விட்டான். இரவு வெகு நேரமாகியும் அவன் வீடு திரும்பவே இல்லை. ஏண்டி, எங்க போயிருக்கான் என்று மாமியார் கேட்டாள். எனக்கு தெரியாதே என்றாள் suganya. எல்லாம் அண்ணா மாடிக்கு போய் மன்னியுடன் பேசின பிறகுதான் வெளியே போனான் என்று சின்னி மெதுவாக தன் தாயாரிடம் வெளிப்படுத்தினாள். சுகன்யாவின் செவியில் இது விழுந்தது. தனக்கு ஒன்றும் தெரியாது என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று வாயை திறந்த அவள் ஏதோ நினைத்து கொண்டவளாக வாயை மூடிக்கொண்டிருந்து விட்டாள். விஸ்வநாதனுக்கு சாப்பாடு எடுத்து வைத்துவிட்டு எல்லோரும் உணவை முடித்துக் கொண்டார்கள். வெகுநேரம் கழித்து விஸ்வநாதன் வந்தான். அப்பொழுது யாரையும் அழைக்காமல் அவன் தாயே அவனுக்கு உணவு அளித்தாள். suganya தன் அறையிலிருந்து எட்டி எட்டி பார்த்தாள். அவள் மனம் திக் திக் என்று அடித்துக் கொண்டது. அவளுக்கு உறக்கமும் வரவில்லை. விழித்துக் கொண்டிருக்கவும் மிகவும் பயமாக இருந்தது. அன்று தன் வாழ்நாளிலேயே மிகவும் பயங்கரமான நாளாக தோன்றியது அவளுக்கு. ஒரு மாத காலமாகவே குமுறிக் கொண்டிருந்த விவகாரம் இன்று உச்ச நிலையை அடைந்திருக்கிறது. சுகன்யாவுக்கும் மூத்த மருமகள் பார்வதி என்று ஒருத்தி இருந்தாள். அவள் விஸ்வநாதனுக்கு மாமன் மகள். அதனால் சில சலுகைகள் அவளுக்கு அதிகமாகவே இருந்தன. இதன் நுட்பம் அறியாத suganya வெகுளித்தனமாக நடந்து கொண்டபடியால் பல சமயம் தர்ம சங்கடமான நிலைமைகளில் அகப்பட்டு கொண்டு திணறும்படியாக நேர்ந்துவிட்டது. ஒரு நாள் சின்னி வீட்டில் மூலை முடுக்குகளை எல்லாம் தேடிக்கொண்டிருந்தாள். suganya அவளை கேட்கவும் அவள் வெங்காய பக்கடாவை வாங்கி வைத்திருந்தேன், அப்புறம் தின்போம் என்று வைத்தேன், எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லை. ஹோட்டல் பண்டம் வாங்கி தின்கிறோம் என்று தெரிந்தால் அப்பா திட்டுவார் என்றாள் பயத்துடன். வெங்காய பக்கடாவா? பார்வதி மண்ணி ரூம்ல என்னவோ கடை பட்சண வாசனை வந்தது. ஒரு சமயம் அப்பாவுக்கு தெரியக்கூடாது என்று அங்கே கொண்டு போய் வைத்திருக்கிறாளோ என்னவோ என்றாள் suganya. சின்னி பார்வதியிடம் கேட்கவும் பார்வதிக்கு மிகவும் கோபம் வந்துவிட்டது. சின்னமண்ணி சொல்லாவிட்டால் நான் உன்னை வந்து கேட்கப் போவதில்லை, உன் விஷயம்தான் முன்பிலிருந்தே தெரியுமே என்று சின்னி சுட சுட பதில் சொல்லிவிட்டாள். என்னடி, அவளை பத்தி உனக்கு முன்பே தெரிந்துவிட்டது என்று அவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டே வந்த மூத்த அண்ணன் ராமநாதன் வினவ சின்னி ஆரம்பித்ததை விட இஷ்டப்படாமல் மேலே பேசினாள்.
எனக்கு என்றைக்குமே மாமா வீட்டில் மோகம் கிடையாது. தன்னலத்தில் ஊறின பேர்வழிகள் அவர்கள். அம்மாவை அவர்கள் எத்தனை முறை அவமதித்திருப்பார்கள். அதெல்லாம் உன் நினைவில் இல்லாமல் இருக்கலாம். அப்பாவுக்கும் எனக்கும் ஒருபோதும் அவர்களிடம் மதிப்பு பிறக்காது என்று அவள் பதிலளித்தாள். மொட்டத்தலைக்கும் முழங்காலுக்கும் முடி போடுகிறது. அப்படி என்ன எங்கள் தாய் அத்தையை அவமதித்து விட்டால்? நாத்தனார் ஹோதாவில் அத்தை என்ன பண்ணினாரோ உனக்கு மிகவும் தெரியுமோ என்று ஆத்திரமாக கேட்டாள் பார்வதி. ஆமாம் ஆமாம், உங்கள் அம்மா எதிரே பேச இன்னும் ஒரு பிறவி எடுக்க வேண்டும் என்றாள் சின்னி. சின்னி, பார்வதி உன் மன்னி என்பதை நினைவு வைத்து மரியாதையாக பேசு என்று ராமநாதன் அடக்கி பேசினான். என்றைக்குமே மறக்க முடியாதே அதை. அவர்கள் காலில் விழுந்து நீ கெஞ்சி கேட்டு அவளுக்கு அந்த பதவி தந்திருக்கிறாயே என்று கூறிவிட்டு சின்னி போய்விட்டாள். பார்வதி suganya மீது திருப்பிக் கொண்டாள். சின்னி வாங்கி வைத்ததை நான் எடுக்கும் போது நீ பார்த்தாயோ? ஏன் வீண் பழி சுமத்துகிறாய்? நல்ல பெருச்சாளி போல இருந்து கொண்டு. அவள் தேடினால் உங்கள் அறையில் வாசனை வந்தது என்றேன் என்று இழுத்தாள் suganya. அவரவர் வேலையோடு அவரவர் நின்றால் நன்றாக இருக்கும் என்று பொதுப்படையாக பொழிந்துவிட்டு ராமநாதன் அப்பால் நகர்ந்து சென்றான். suganya பல்லை கடித்துக் கொண்டாள். சின்ன விஷயம் பிரமாதமாகும் என்று அவள் நினைக்கவில்லை. கண்களில் துளித்த நீரை சுண்டிவிட்டுக் கொண்டே வேலைகளை கவனிக்கச் சென்றாள். என்னடி ரகலங்க என்று மாமியார் விசாரித்த போது என்ன பதில் சொல்வது என்று புரியாமல் விழித்தாள். சின்னியே மீண்டும் வந்து சொன்னாள். இந்த பிரமாதத்தை சொன்னால் என்ன, வாயில் கொழுக்கட்டையா என்று சுகன்யாவை கேட்டாள். சுகன்யாவுக்கு என்ன சொல்வது என்று புரியவில்லை. ஒத்தால் ஓரகத்தால் ஒரு முற்றம், நாத்தனார் நடுமுற்றம் என்று ஆகிவிட்டது பார். சின்னி, உனக்கு ஏனடி மூளை இல்லை? சூடு சொரணை இருந்தால் அப்படி நாக்கை வளர்ப்பாயா? அப்பாவுக்கு பிடிக்காததை என்று தின்ன சொல்கிற சபல நாக்கு நாளைக்கு புருஷன் வீட்டிலும் அப்படித்தானே கேட்கும். திருட்டு பட்சணம் வாங்கி தின்பது என்ன பழக்கம்? நீங்கள் எல்லாம் பெண்ணாய் பிறந்தவர்களா? சீச்சி என்று சின்னியை அவள் தாய் இறைந்து கொண்டிருக்கையிலேயே பார்வதி வந்துவிட்டாள். சுகன்யாவை வெட்டி விடுபவள் போல பார்த்தாள். அன்றெல்லாம் வீட்டில் வெப்பமாகவே இருந்தது. அன்று இரவு சுகன்யாவை விஸ்வநாதன் தனிமையில் விசாரித்தான். இன்றைக்கு என்ன உணர்ச்சி தெர்மாமீட்டர் வெடிக்கிற அளவுக்கு இருந்தது போல தெரிகிறதே என்று அவன் கேட்டதும் suganya திடுக்கிட்டாள். ஒன்றுமில்லையே, உங்களுக்கு எப்படி தெரியும்? யார் என்ன சொன்னார்கள் என்று அவள் தட்டு தடுமாறினாள். விஸ்வநாதன் சிரித்தான். அபஸ்வரம் இழையோடும் போல இருக்கிறது என்ற மாத்திரத்தில் உணரும் சங்கீத உள்ளத்துக்கு சூழ்நிலையை அறிய தெரியாதா என்று கேட்டான். சுகன்யாவின் உடல் குளிரில் நடுங்குவது போல ஒரு முறை சிலிர்த்து கொடுத்தது. ஏன் suganya, உங்களுடைய உணர்ச்சி நிலை எவ்வளவு நுட்பமாக இருக்கிறது என்று நினைக்கும் போது எனக்கு பயமாக இருக்கிறது என்று பதிலளித்தாள் அவள்.
அது இருக்கட்டும், என்ன நடந்தது என்று அவன் கேட்கவும் அவள் பதிலளித்தாள். suganya, இன்று முதல் தெரிந்து கொள். ராமு பார்வதியை விரும்பி மணந்து கொண்டான். அவள் சொல்வது யாவும் சரி என்ற உறுதி அவனுக்கு. அதை கலைப்பதில் பயனில்லை. நம் குடும்பத்தின் கட்டுக்கோப்பு கெட்டுவிடும். சில விஷயங்களை பார்த்து நான் மணமே வேண்டாம் என்றுதான் இருந்தேன். என் பெற்றோர், அண்ணன், தங்கை இவர்களிடம் மிக பாசமுடையவன் நான். அதனால் நீ ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். அருமையான அற்புதமான சங்கீதம் இருக்கும் உள்ளத்திலே மட்டமான எண்ணங்கள் இருக்க முடியாது என்பது என் எண்ணம். அதனால் தான் உன்னை மணந்தேன். என் வாழ்க்கையை நீதான் நலன் பெற செய்ய வேண்டும் என்றான் அவன். suganya மௌனியானாள். அவள் தலைமீது தாங்க முடியாத பளு சேர்ந்தது போல தோன்றியது. என்னால் இயன்றவரை உங்களுக்கு மனக்கஷ்டம் நேராமல் பார்த்துக் கொள்கிறேன் என்று தாழ்ந்த குரலில் பதில் சொன்னாள். சுகி, நீ என் தங்கமடி என்று அவன் உடனே தெளிந்து அவளை மெச்சினான். சுகன்யாவின் மனதில் அவன் சொற்கள் உளியால் வெட்டியது போல் பதிந்திருந்தன. அவள் எவ்வளவோ ஜாக்கிரதையாகத்தான் பழகினாள். அப்படியும் தவறு நேர்ந்து விட்டது அவளுடைய அனுபவமின்மையால். சின்னிக்கும் அவர்களுக்கு தெரிந்த குடும்பத்து பையன் ஒருவனுக்கும் விவாகம் நடப்பதாக பேச்சு நடந்து கொண்டிருந்தது. அன்று மாலை கோவிலுக்கு சின்னியும் சுகன்யாவும் போயிருந்தனர். அந்த சமயம் அந்த பையன் குருமூர்த்தியும் வந்திருந்தான். சின்னியிடம் எதையோ கொடுத்து விட்டு போனான். அன்று வீடு வந்ததும் குருமூர்த்தியை பற்றி பிரஸ்தாபம் வந்தது. அவன் கோவில் பக்கமே வரவில்லை என்று சின்னி சாதித்தாள். suganya ஒன்றும் வாயால் பேசவில்லை. ஆனால் சின்னி தீர்மானமாக பேசிய போது அவளை ஒரு வினாடி ஆச்சரியத்துடன் பார்த்துவிட்டு கண்களை தாழ்த்தி கொண்டாள். ஆனால் அந்த ஒரு வினாடிக்குள்ளே பெரிய விபரீதமாக சச்சரவே ஏற்பட்டுவிட்டது. சின்னி, நீ பொய் சொல்கிறாய். சுகன்யாவின் கண்கள் உண்மையை காட்டிவிட்டன. மறைக்காதே. இனி நீ கல்யாணம் முடியும் வரை வெளியே போகக்கூடாது என்று சுகன்யாவின் மாமனார் கூறிவிட்டார். அதன் பிறகு வீட்டில் குமுறல்தான். நல்ல காலமாக பாட்டுவாத்தியார் வரவும் சின்னி பாட்டு கற்றுக்கொள்ள போய்விட்டாள். suganya மாடியில் தன் அறைக்கு வந்து விட்டாள். புதமாஸ்ரேயாமி என்ற பாட்டை கேட்டதும் அவளை பழைய நினைவுகள் வந்து மோதின. அன்று தாய் சொல்லிக் கொடுத்த புத்திமதியும் பிறகு தான் புக்ககம் வரும்போது தந்தை கூறிய சொற்களும் ஞாபகம் வந்தன. வண்டி கிளம்பும் தருவாய் சுகன்யாவின் தகப்பனார் அவளிடம் வந்தார். suganya, கணவன் வீடு போகிறாய். விஸ்வநாதன் கிடைத்ததற்கரிய மாணிக்கம். அவனையும் அவன் வீட்டினரையும் மதிப்பாக நடத்த வேண்டும். என்னுடைய பெண் புக்ககத்தை கலைத்தாள் என்ற சம்பவம் வந்தால் கூட உன்னை இங்கே சேர்க்க மாட்டேன். அப்பா அம்மாவுக்கு நல்ல பெயர் வாங்கி வைக்க வேண்டும் என்று கூறினார். விஸ்வநாதனிடம் சரியாக பேசாமல் இருந்து விட்டதை குறித்து இப்பொழுது suganya மிகவும் வருத்தம் அடைந்தாள். அவன் படுக்கை அறைக்கு வந்தான். அவளை திரும்பி கூட பாராமல் படுக்கையில் படுத்துக்கொண்டு கண்களை மூடிக்கொண்டு விட்டான்.
suganya வெடிக்கும் இருதயத்தை கையால் பிடித்து கொண்டு வெகுநேரம் அமர்ந்திருந்தாள். அப்பொழுது மேஜை மீது அவள் கணவன் வாங்கி வந்த புதனுடைய படம் கிடந்தது. அதை எடுத்து பார்த்தாள். அத்துடன் குறிப்பும் ஒன்று இருந்தது. suganya எடுத்து படிக்கலானாள். புதனை பக்தியுடன் பாடினாலும் அவன் மந்திரத்தை ஜபித்தாலும் இனிய கவிதை பாடும் வன்மை உண்டாகும். புதனுடைய பிரத்யதி தேவதை நாராயணன். பிருகு முனிவர் நாராயணனுடைய சாந்த இயல்பை சோதிக்கும் பொருட்டு அவனை தம் வலக்காலால் உதைத்தார். அதனால் சிறிதும் சினம் கொள்ளாமல் அப்பெருமான் தேவரீர் திருவடி நோகுமே என்று வருடினானாம். பிருகு முனிவருடைய வலது திருவடி நாராயணனுடைய இடத்தோளருகில் இருக்கும். புதன் அறிவின் உருவம், அழகின் ரூபம். இது போன்ற வாக்கியங்களை suganya படித்தாள். அவள் உள்ளம் எல்லாவற்றையும் வறண்ட பூமியை ஏற்பது போல ஏற்றுக்கொண்டது. வெகுநேரம் உறக்கம் வராமையால் அவள் விளக்கை அணைக்காமல் சிந்தனை செய்து கொண்டே அமர்ந்திருந்தாள். பிறகு சட்டென்று எழுந்து தன் பள்ளிக்கூட படம் ஒன்றை ஆணியிலிருந்து எடுத்தாள். அந்த சட்டத்தில் இருந்து படத்தை பெயர்த்து எடுத்துவிட்டு புதன் பகவானுடைய படத்தை அதில் பொருத்தினாள். மேஜை மீது அதை வைத்து வணங்கிவிட்டு படுத்தாள். அவள் மனதில் சாந்தி குடிகொண்டது. மறுநாள் காலை விஸ்வநாதன் அலுவலுக்கு போகும் முன் அவனுக்கு வேண்டியதை எடுத்து தர வந்தாள் suganya. புதனுடைய படம் கொண்டு வந்து வைத்தேனே, எங்கே அது என்று கடுமையாக கேட்டான் கணவன். suganya அழகான புன்முறுவல் ஒன்றை வெளிப்படுத்தியவாறு மேஜை மேல் இருந்த படத்தின் மீது ரோஜா மலர் ஒன்றை வைத்து வணங்கினாள். உன்னை யாரு சட்டம் போட சொன்னது? நேற்று நடந்ததை மறந்துவிடுங்கள். முதன் முதல் நீங்கள் என்னை பார்க்க வந்த புதன்கிழமை அன்று அம்மா எனக்கு புத்திமதி சொன்னாள். வாய், நாசி, செவி, கண் முதலிய எல்லா இந்திரியங்களும் உள்ளே கிரகித்துக் கொள்ள உபயோகப்பட வேண்டுமே தவிர மற்ற சமயம் அடக்கமாக இருக்க வேண்டும். ஆடை அணிவதிலும் நடப்பதிலும் அடக்கமாக இருந்தால் மட்டும் போதாது என்று கூறினாள். அதன் பொருள் எனக்கு அப்பொழுது புரியவில்லை. நாசியின் தோஷமாக அன்று பார்வதியிடம் பிரமாத சச்சரவாகிவிட்டது. கண்ணின் தோஷமாக இன்று வீடு ரணகலப்பட்டது. நாவின் அடக்கமின்றி அன்று உங்களை அடையாமலே இருந்திருப்பேன். நேற்று இரவு நீங்கள் உறங்கின பிறகு புதன் பகவானுடைய படத்தையும் அதன் குறிப்பையும் கவனித்தேன். நாராயண பெருமானின் சாந்தமும் புதன் பகவானின் அறிவும் ஓரளவு கண்டுகொண்டேன் என்றாள் suganya. suganya, நீ சொல்கிற அளவுக்கு நீ ஒன்றும் தவறு செய்யவில்லை. பார்வதியின் நாவடக்கமற்ற தன்மையும் சின்னியின் குணமும் எவ்வளவு சிரமத்தை குடும்பத்தில் கொண்டு வந்து விடுகின்றன. போகட்டும், என் மனமும் தெளிவடைந்தது. புதன் நமக்கு இஷ்ட தேவதையாகவே இருக்கிறார் என்றான் விஸ்வநாதன். அப்பொழுது கீழே விஸ்வநாதனின் தாய் சின்னியை கண்டித்து பேசுவது கேட்கவும் suganya பீதியுடன் ஒரு முறை விஸ்வநாதனை பார்த்தாள். திரும்பவும் கீழே எழுந்த பேச்சை கவனித்தாள். சுகன்யாவை பார், உங்களை போன்ற பெண்தானே, அதிர நடக்கிறாளா, உரக்க பேசுகிறாளா என்ன? குடித்தனத்தை விளங்க வைக்க வந்த குத்து விளக்கு அவள். நீயும் நாளைக்கு போய்.
ஆமாம், அவளால் தான் தொல்லையெல்லாம், அழுத்தமாக இருந்து கொண்டு என்று சின்னி ஆரம்பித்தார். சி, வாயமூடு, அவளுடைய வெகுளித்தனம்தான் உன்னை காப்பாத்தியது என்று தாய் அடக்கினாள். சுகன்யாவின் உடல் ஏனோ பதறியது. தயக்கத்துடன் கணவனை பார்த்தாள். சுகன்யா, நீ அம்மாவின் அன்பை பெற்றுவிட்டாய். இனி என் வாழ்க்கை ஆனந்தமயம்தான் என்றான் விஸ்வநாதன் உணர்ச்சி பூர்வமாக. அப்பொழுது படத்தின் மீதிருந்த ரோஜா மலர் கீழே விழுந்தது. ஆமோதிப்பு பிரசாதம் என்று கூறிக்கொண்டே சுகன்யாவின் தோளை பற்றி திருப்பி அவள் தலையில் அந்த மலரை சூட்டினான் விஸ்வநாதன். சுகன்யா கண்களை நிம்மதியுடன் மூடிக்கொண்டாள். அவள் கை கணவனின் கைக்குள் புகுந்தது. புதமாச்சரிய சாமி சததம் என்று இருவர் உள்ளமும் ஒன்றி பாடியது போலும். suganya sirukathai முற்றும். இந்த கதை கலைமகள் பத்திரிகையில 1956 வெளிவந்தது. கதை வாசித்தது உங்கள் ராஜசேகரன். நன்றி.